அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு அறிவித்துள்ளது. கடும் மழையுடனான வானிலையின் காரணத்தால் நாளையும் நாளை மறுதினமும் நடத்தவிருந்த வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை வரவு செலவு திட்ட விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை நடைபெற்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
மோசமான வானிலையினால் நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசரகால அனர்த்த நிலைமை நிவாரண சேவைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக பாராளுமன்ற வளாகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று முற்பகல் நடைபெற்றது.
මුදල් වල ප්‍රශ්නයක් දැනට මතුවෙලා නැහැ.
ඔව්, කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
ඉතින් අපි කියන්නේ ඔයගොල්ලෝ ගිහලා හදන්න වැඩ.
நிதி தொடர்பில் பிரச்சனை எழவில்லை.
ඒවට අවශ්‍ය වෙන මුදල් අපි එවන්න.
நீங்கள் சென்று வேலையை ஆரம்பியுங்கள்.
ආයනම් ප්‍රදේශවල ලක්ෂ විසි දෙකක් දෙන්න ඉඩමක් ගන්න ලක්ෂ විස්සක් ලක්ෂ විසිපහක් තීරණය අරන්
அதற்கு தேவையான நிதியை நாம் அனுப்புவோம். மண் சரிவு பகுதிகளுக்கு முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காணி வாங்குவதற்கு ஏழு லட்சம் ரூபாவும் வீட்டினை கட்டுவதற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவும் என்ற அடிப்படையில் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ආපදාවට ලක් වෙලා තමන්ගේ ගෙවල් වල ඉන්නවා. ආපදාවට ලක් වෙලා කඳවුරු වල ඉන්නවා. ආපදාවට ලක් වෙලා
பாதிக்கப்பட்டு தமது வீடுகளிலேயே வசிக்கின்றனர். சிலர் முகாம்களில் உள்ளனர், உறவினர்களின் வீடுகளில் உள்ளனர்.
ආපදාවට ලක් වෙලා තමන්ගේ ගෙවල් වල ඉන්නවා. ආපදාවට ලක් වෙලා කඳවුරු වල ඉන්නවා.
இந்த மூன்று பிரிவினருக்கும் எவ்வாறு சேவைகள் வழங்கப்பட உள்ளது என்பதை எனக்கு கூறுங்கள்.
ආපදාවට ලක් වෙලා ඥාතින්ගේ ගෙවල් වල ඉන්නවා. මට කියන්න මේ කාණ්ඩ තුනට මොකද ඥාතින්ගේ ගෙවල් වල ඉන්නවා. මට කියන්න මේ කාණ්ඩ තුනට මොකද තියෙන සේවාව දෙන්නේ කොහොමද?
සර්, දැන් සුරක්ෂිත මධ්‍යස්ථානවලට පැමිණෙන අයට පමණක් නෙමෙයි මන්ත්‍රීතුමා කිව්වා වගේ ගම් වතුරෙන් වටුණ කොටුන අයටත් පිසු ආහාර අපි දෙනවා.
නෑ, ඒගොල්ලන්ට තියෙනවා. ඒ කණ්ඩ කාණ්ඩ තුනට කියන්න කොහොමද කියලා. හරි, ගෙවල් වල ඉන්න අයට ඔයගොල්ලෝ ගිහින් දෙනවා.
வீடுகளில் உள்ளவர்களுக்கு நீங்கள் வழங்குகின்றீர்கள், சரி.
ඥාති නිවාසවලට යනවා සුරක්ෂිත මධ්‍යස්ථානවලට එන්නේ නෑ.
பாதுகாப்பு முகாம்களுக்கு வராமல் உறவினர்களின் வீடுகளில் இருக்கின்றனர்.
ඥාති නිවාසයකට
அவர்களுக்கு சமைத்த உணவுக்கு பதிலாக முதலில் உலர் உணவு நிவாரணம் வழங்குவோம்.
පළවෙනි වතාවට වියලි සලාකයකුත් දෙනවා.
ඒක දෙන්නේ.
அதை எவ்வாறு வழங்குவீர்கள்?
ඒක එයාගේ ගිණුමට.
அது அவரின் வங்கி கணக்குக்கு அனுப்பப்படும். மீண்டும் அவர் வீடு திரும்பும் போது உலர் உணவு நிவாரணம் வழங்குவோம்.
තව වියලි සලාකයක් දෙනවා.
தாளமுக்கம் தற்பொழுது சூறாவளியாக மாறியுள்ளமையினால் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவிக்கின்றது. ஆகவே அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் மக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.